Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு shelvi அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், கோயமுத்தூரில் அன்னபூர்ணா உரிமையாளர் ஜிஎஸ்டி வரி குறித்து ஒரு கோரிக்கை வைத்தார். அதன் பின்னர் மன்னிப்பு, இது ஒரு சர்ச்சையான விஷயம் இருக்குது. அதன் பின்னர் வீடியோ வெளியானது. இதெல்லாம் பாஜகவுக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை இல்லை ஒரு அவப்பெயரை உண்டாக்கி கொடுத்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது எங்கள் மாநில தலைவர் இப்போ வந்து அவர் படிக்கிறதுக்காக லண்டனில் இருக்கிறச்சு. இந்த விஷயமே எப்படின்னா ஒரு யதார்த்தமாக நடந்த விஷயங்கள். அந்த கோயம்புத்தூர் அன்னபூர்ணான்றது ஒரு பிராண்ட், அதில் வந்து ஐகான் மாதிரி கோயம்புத்தூர் அன்னபூர்ணாவில் வந்து கோயம்புத்தூரில் ஃப்ளைட் இறங்கினவங்க எல்லாருமே சரி, அந்த சைடில் வந்தவங்க அன்னபூர்ணாவில் ஃப்ளைட்டில் ஏறுறவங்க கூட அங்கே, ஏன்னா ஏர்போர்ட்லேயே இருக்கிறது எல்லாமே காஃபின்றதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அவர் வந்து முதல்ல பேசுனதெல்லாம் எந்த வீடியோலையும் காணும். நீங்கள் பத்திரிக்கைக்காரர் தானே, முழு பேட்டியை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த காலத்துலலாம் நாங்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டோம். வங்கிகளில் லோன் எடுக்கிறதுக்கெல்லாம் எங்கிட்ட இருக்குது அந்த வீடியோ. லோன் எடுக்கிறதுக்கு கூட அவ்வளோ கஷ்டப்பட்டோம். லோன் எடுக்கிறதுக்கு போகிறச்ச ஒரு மேனேஜர்கிட்ட ரெண்டு மாதம் நிற்கணும். அப்புறம் மேனேஜர் ஒரு ஏஜிஎம் கிட்ட அனுப்புவார். ஏஜிஎம் கிட்ட ஒரு மாதம் இருந்துட்டு டிஜிஎம் கிட்ட அனுப்புவார். டிஜிஎம் போனோடனே அவர் வந்து சரி உனக்கு ஒரு கோடி ரூபா வேணும்னா ஒரு நாலு கோடி ரூபா சொத்து எடுத்துன்னு வான்னுவார். நாலு கோடி ரூபாய் சொத்து எடுத்துகிட்டு வந்தோடனே ஜிஎம் வந்து பார்த்துட்டு இதில் நொல்லை அதில் நொல்லைன்னுவார். அந்த லோன் எடுக்கிறதுக்குள்ளே எங்கள் ப்ராஜெக்டே போயிடும். ஆனால் இப்போ நாங்கள் காலையில் ஃபோன் ஆன் பண்ணாவே ஜிஎம்லேருந்து ஒரு ஒரு பேங்க்லேருந்து எல்லோரும் ஓடி வந்து பணத்தை கொடுக்குறாங்க. இந்த வளர்ச்சி வந்து எங்களுக்கெல்லாம் வந்து பெரிய உற்சாகமாக. அதனால தான் இன்றைக்கி சாதாரணமாக ஒரு பிரான்ச் ஆரம்பித்த ஒவ்வொரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியெல்லாம் நூறு பிரான்ச்சு இரநூறு பிரான்ச் இன்றைக்கி போகிறோன்னா செயின் ஆஃப் the இதெல்லாம் டெவலப் பண்ணாங்க வந்து மோடிஜி ஆட்சியிலன்றதெல்லாம் சொன்னார். அவர் ஜிஎஸ்டியை பற்றி அவர் தான் அவருடைய பாஷையில் சொன்னதை வந்து மேடமும் வந்து அது கவுன்சிலில் இருக்கக்கூடிய விஷயம். அது எல்லாமே வந்து கவுன்சில்லன்னா கவுன்சில்னா ஏதோ மத்திய அரசாங்கம் தான் அந்த கவுன்சிலில் இருக்கிற மாதிரியே ஒரு பிம்பம் இங்கே திராவிடத்தில் காட்டு. தமிழ்நாடு நிதி அமைச்சர்லேருந்து தமிழ்நாடுடைய அதிகாரிகள் வரைக்கும் அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸில் தான் இருக்கும். ஜிஎஸ்டி ஏதோ சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும்தான் டேக்ஸ் போடுற மாதிரி, ஜிஎஸ்டியில் எந்த வரி வந்தாலும் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு எவ்வளோ வரிகள் போக தான் மீதி வருதுன்றது எல்லாமே ஜிஎஸ்டி கவுன்சில் கொண்டு வந்ததே இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்றது காங்கிரஸ் கொண்டு வந்தது. இந்த டாக்ஸேஷன் இதெல்லாம் கவுன்சிலில் வந்து ஒரு ஒரு விவாதங்கள் ஒரு ஒரு மீட்டிங்லேயும் நடக்கிறது தான். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மண்ட கல்யாண மண்டபத்துக்கு கூட பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. கல்யாணம் பண்ணுறவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான் க பதினெட்டு பர்சன்ட் கட்டுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே ஸ்டேட் எல்லாமே பண்ணிவிட்டு எல்லா டேக்ஸும் வாங்குறது. மக்கள் ஏதாவது குறை கேட்டால் இது மாதிரி அது மாதிரி அவர் ஒரு குறையை சொல்லியிருக்கார். அந்த குறைக்கு வந்து அவங்க அதோட அவர் அவருடைய பாஷையில் சொன்னதுனால அது கொஞ்சம் கலகலப்பாக தான் அவர் பேசினார். அதை பற்றி எந்த வித இதுவும் இல்லை. அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய விஷயம் கூட அவர் தான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கார். நான் மேடத்தை திருப்பி பார்க்கணும், நீங்கள் விசாரிச்சுக்கு, புரோட்டோகாலில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் மன்னிப்பு கேட்குறத ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டதுக்காக தான் எங்கள் மாநில தலைவர் அது வந்து செய்கை வந்து தவறான செய்கைன்றது எங்கள் மாநில தலைவரே சொன்ன விஷயம். ஸோ இதுதான் நடந்த விஷயம். இப்போ அவர் கூட அந்த மன்னிப்பு கேட்டது நீங்கள் அந்த பேசுனதுக்காக சொல்ல, நான் பேசுனது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதுன்னு இருக்கார். அதனால் அவர் பேசுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குது. இது வந்து அவர் ஒன்றும் எங்கள் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாகவும் பேசல. உலகத்திலேயே ஒரு வரி விதிச்சதை பற்றி இதை பற்றி பேசுங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்சு ஒரு முன்மாதிரியாக நம்ம இந்த நிதி மந்திரியை தவிர வேற யாரும் உட்கார்ந்து குறைகளை சொல்வதற்கு யாராவது ஒரு கூட்டம் இது வரைக்கும் நடந்திருக்குதான் நீங்கள் காட்டுங்க எனக்கு. சரி, தமிழ்நாட்டில் டேக்ஸ் போட்டிருக்கீங்க, இவ்வளோ கார்ப்பரேஷன் வரி போட்டிருக்கீங்க, இவ்வளோ வீடுல வரி போட்டிருக்கீங்க, எலக்ட்ரிசிட்டி ஏற்றிருக்கீங்க, இதுக்கெல்லாம் ஒரு அமைச்சர் உட்காந்து அங்கே பொதுக்கு ஒரு கூட்டம் போட்டு இந்த குறைகள்லாம் நீங்கள் பேசுங்கன்னாங்கன்னா எவ்வளோ பேர் தமிழ்நாடு அரசாங்கம் தாங்குமா? ஆனால் அதையும் மீறி அந்த வரியை பற்றி கூட ஓப்பனாக பேசுகிறதுக்கு தான் இந்த ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் அவங்க போடல, எந்த ஊரில் போனாலும் அவங்க வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ தொழிலில் இருக்கட்டும், பிக் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், எல்லார்கிட்டையும் கருத்து கேட்குறாங்க. ஏன்னா ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்கு தான் இந்த ஒரு விஷயம். இதில் வந்து எங்கள் மாநில தலைவர் சொன்னது தான். அந்த வீடியோவை வெளியிட்டதற்கு அவர் எங்கள் மாநில தலைவரே அதற்கு மன்னிப்பு கேட்டார். அதோடு அது முற்றுப்புள்ளி. இது வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து ஏதாவது இது இப்படி அது இப்படி இது இப்படியெல்லாம் கொஞ்ச நாள் ஓடும். thirumavalavan சார் பேசியிருக்காரு. ஸோ இதை பற்றி இன்றைக்கி மக்கள் ஓடும். ஸோ ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும் இல்லையா? ஏன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் ஒரு பத்து சேனல் இருந்தது, இப்போ ஆயிரக்கணக்கான சேனல்கள் வந்துச்சு. கண்டென்ட் இல்லாமல் வாழ முடியாது சாமி. அதனால் இது அவ்வளோதான், இது கடந்து போகும்.
இல்லை, இப்போ காங்கிரஸ் இன்னைக்கு கோயம்புத்தூரில் இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
காங்கிரஸ் கட்சி ஒரு அரசியலை சரியான பாதையில் கொண்டு போகுது, பாஜக எதிர் அரசியலை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. கூட்டணி கட்சியில் இருக்காங்க. கூட்டணியில் கட்சியில் இப்போ எங்கள் இதில் அகில இந்திய அளவில் கூட்டணி கட்சியில் இருக்கும். எங்கள் இதில் வந்து ஏதாவது ஒரு விஷயமா இருந்தால் சந்திரபாபு நாயுடு பேசுகிறாரு, பீகார் சிஎம் பேசுகிறாங்க, எங்கள் கட்சியில் இருக்கவங்க பேசுகிறாங்க. எங்கள் கட்சியிலே வந்து இந்த ஓப்பன் இதிலே வந்து நிதின் கட்கரி வந்து இந்த டேக்ஸுக்கு வந்து மாற்றணும்னு சொன்னார்.
பார்த்துருப்பீங்கள, ஓப்பன் இதிலே பேசினார். எங்களுதில் வந்துங்க ஒரு க ஜனநாயக ரீதியான விஷயங்க. காங்கிரஸ் வந்து எங்களது இப்போ கோயம்புத்தூரில் நடத்துகிறத பற்றி பிரச்சனை இல்லை. காங்கிரஸுக்கு கோயம்புத்தூரில் ஏதாவது ஊட்டிக்கு ஏதாவது போக வேண்டியது இருக்கும், அதனால் கோயம்புத்தூருக்கு போகிறாங்க. அதை பற்றியெல்லாம் எனக்கு எங்களுக்கு கவலை கிடையாது. நடத்திட்டோன்றேன். இப்போ அரசியல் செய்தால் தானேங்க, அரசியல் செய்தால் தானே. ராகுல் காந்தி வந்து இந்தியாவை தாண்டி என்னென்ன பேசியிருக்காங்கன்றது தான் இன்றைக்கி உலகத்தில் பேசக்கூடிய விஷயம். இந்தியாவில் இருந்து தாண்டின பிறகு இந்தியா வந்து வேஸ்ட்டு, இந்தியா வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர், அதாவது சைனா அதை பெஸ்ட்டுன்றாரு, இந்தியாவுடைய இதுன்றாரு. ஆக்சுவலாக நமக்கும் சைனாவுக்கும் இருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய பத்து வருஷ வளர்ச்சி வந்து உலகமே வந்து வேப்பாக பார்க்கக்கூடிய விஷயம். நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ரியும் பார்த்துருப்பீங்க, பிபிசி டாக்குமெண்ட்ரிலேருந்து எல்லா டாக்குமெண்ட்ரியும் பார்த்துருப்பீங்க. டிஃபென்ஸ் செக்டர்லேருந்து வளர்ச்சியிலேருந்து ஒரு ஒரு வளர்ச்சியும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதே போல் வந்து சும்மா வந்து சைனா இவ்வளோ ஆக்கிரமிச்சிச்சு இவ்வளோ ஆக்கிரமிச்சிடுச்சுன்னு ஆக்சுவல் ஃபேக்ட் என்ன, மன்மோகன் சிங் கூட இருந்த என்எஸ்ஏவுடைய செக்யூரிட்டி அட்வைசரு சீனா எவ்வளோ ஆக்கிரமிச்சிருக்குன்னு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் இவங்க நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் ஏதாவது ஒரு ஆத்தென்டிக் ப்ரூஃப் இருக்குங்களா? அதாவது நேரு காலத்தில் ஆக்கிரமிச்சது, அடுத்தது மன்மோகன் சிங் காலத்தில் ஆக்கிரமிச்சது, அதாவது இது வரைக்கும் ம மோடிஜி இருக்கிறாரு, இதுதான் இதுதான் நடந்தது, இதுதான் நடந்தது, இவ்வளோ போயிருக்கு, இவ்வளோ ஸ்கொயர் மீட்டர் போயிருக்குன்னு ஏதாவது ஒரு ஆத்தரைசேஷன் இருக்கா? அதாவது அந்த ஊரில் போயிட்டு இந்தியாவே அழியணும்னு நினைக்கிற கூட ஒரு முக்கியமான ஒரு செயலில் ஒரு பேசக்கூடிய ஒரு எம்பி எல்லாருக்கான வச்சுருக்கேன். அந்த எம்பியோட சேர்ந்து ஒரு தனி மீட்டிங் போடுறாரு. இதெல்லாம் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் பண்ணலாமா? ஒரு அது இல்லாமல் தேச நலனுக்கு எதிராக, தாய் திருநாட்டுக்கு எதிராக இந்த நாட்டு மக்கள் தானே இவங்களுக்கு ஓட்டு போட்டு எதிர்கட்சி தலைவராக இருக்காங்க. இந்த நாட்டு மக்களில் பாகிஸ்தானில் வந்து எல்லா விதமான இதுவும் பேசிட்டு போனார் ஒருத்தரோட தனியாக மீட்டிங் போட வேண்டிய விஷயம் என்னன்றது நீங்கள் தான் காங்கிரஸ்காரங்கிட்ட கேட்கணும். இது போல் இந்த ஒரு சாதாரண ஒன்றுமே இல்லாத ஒரு யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு டாக்ஸ் விஷயத்துக்கு இவ்வளோ டிபேட் பண்ணக்கூடிய தமிழக ஊடகங்கள் இது போல் ராகுல் காந்தி இது போல் பேசியிருக்காரு, இது போல் பேசியிருக்காருன்னு எந்த ஒரு ஊடகம் கூட இது வரைக்கும் நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம், எதுவுமே பே போடுறது இல்லை எந்த டிபேட்டும். அது பெரிய ஊடகங்களாக இருக்கட்டும், உங்களை போல் வந்து டிஜிட்டல் மீடியாவாக இருக்கட்டும், ஏன் அதை பற்றியெல்லாம் பேச மாட்டேன்றாங்கன்னு தான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது.
இப்போ thirumavalavan பேசும்போது சொன்னீங்க, அவர் பேசின விஷயமும் பரபரப்பாக போகும்னு. இந்த மது ஒழிப்பு மாநாடு, அதில் வந்து அதிமுகவை அழைப்பீர்களான்னா அதிமுகவை அழைப்போம், விஜயை அழைப்பீர்களான்றா விஜயை அழைப்போம் அப்படின்னாரு. இப்போ இது ஒரு விவாதம் கிளம்பி போயிட்டுருக்கிற நேரத்தில் மதுரை புறநகரில் ஒரு ஒரு விசிகாவின் கொடியை ஏற்றி வைக்கிறதுக்கான கம்பம் வைக்கப்பட்டது. அறுபத்தி ரெண்டு அடி கம்பம், அது அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நேற்று இரவு அகற்றிருக்கிறாங்க. அவர் இன்று காலை அந்த கொடியை ஏற்றி வைக்கிறதான நிகழ்வும் இருந்திருக்குது. இப்போ இந்த மாநாடு அறிவிப்பு, இந்த கொடி கம்பம் அகற்றம், இதன் பின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அவருடைய திருமாவளவனுடைய எக்ஸ் தளத்தில் அதிகாரமும் வேணும் அங்கீகாரமும் வேணும்ன்றது மாதிரியான பழைய வீடியோ பதிவிடப்பட்டு இரண்டு முறை அதை நீக்கப்பட்டிருக்குது. இது குறித்து thirumavalavan கேட்கும்போது அவர் அந்த கொள்கை வந்து எங்களுடைய நீண்ட நாள் கொள்கை அப்படின்றாரு. இப்போ இந்த மூணுத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி எதுவும் இருக்குதா? திமுக வர்சஸ் thirumavalavan அப்படின்னு எதுவும் போதா?
திமுகவுடைய கொள்கை என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும் பத்திரிக்காரு. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் என்ன ஆட்சி?
கூட்டாட்சி
கூட்டாட்சி. மாநிலத்தில் எயிட்டி நைன் எம்எல்ஏ இருக்கிற காலகட்டத்தில் கூட்டணியில் இருந்தவங்களுக்கு மந்திரிகள் கொடுத்தாங்களா சொல்லுங்கள் சார்?
இல்லை.
வரலாறு இருக்குல்ல. அதனால் thirumavalavan சார் கேட்டுக்கினே இருக்க வேண்டியதுதான். அதாவது மைனாரிட்டியாக இருக்கிற காலகட்டத்தில் கொடுக்க மாட்டாங்க. இப்போ அவங்க அப்சல்யூட் மெஜாரிட்டி இருக்கிறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது thirumavalavan சார் ஒரு கட்சி நடத்துகிறார் சார். அவர் வந்து அவருடைய கட்சியில் தமிழ்நாட்டில் ஒரு வலிமை மிக்க கட்சி நடத்துகிறார். அந்த கட்சியில் வந்து அவருடைய கொள்கையை அவர் பேசுகிறார். அதாவது எங்களுக்கு வந்து கூட்டணியில் எல்லாமே வேணும்னு கேட்குறார். ரைட்ஸ் கேட்குறதுல என்ன தப்பு? அது தி திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்குமா கொடுக்காதான்றது வரலாறுகள் இருக்கு. சும்மா இதனால் இப்போ வந்து இப்போ இந்த கொடிமரம் இதெல்லாம் வந்து நான் பெருசாக பார்க்கல. இதெல்லாம் ஏதாவது ஒரு ஐப்புக்கு இப்போ ஏதாவது ஓடும். இதெல்லாம் பெரிய விஷயமா எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு thirumavalavan சாருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு அவர் விருப்பப்படுறார். அந்த விருப்பப்படுறதுல நியாயமாக இருக்கிறத தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அந்த விருப்பப்படுறதுக்கு அவருடைய இது கேட்குறார், பொது வழியில் கேள்வி கேட்குறார். இது கொஞ்ச நாளில் இந்த கூட்டணியிலலாம் இது அப்படியே நீர் போல் புகைய ஆரம்பித்து அப்படியே போயிடும். போயிட்டு அது பாட்டு வேலையை பார்க்கும். ஸோ இதை பற்றி பேசி நம்ம நேரத்தை வீணடிக்கிறது வந்து வேஸ்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா திமுக thirumavalavan கூட்டணின்றது வந்து அப்படியே தான் நீடிக்கும் அப்படின்றது தான்.
இதில் உங்களுக்கு வந்துங்க அரசியலில் வந்து ஃபுல்லாக பார்க்கணுங்க. சும்மா வந்து ஓ இவங்களுக்குள்ள பிரச்சனைன்னு நம்ம அப்படி பேச முடியாதுங்க. இது வந்து பிரச்சனை எந்த விதத்தில் இருக்குது? மது ஒழிப்புன்றது இந்தியா லெவலில் எல்லா கட்சியிலும் இருக்குது. அதில் பாரதிய ஜனதா கட்சியிலும் இருந்தாலும் நீங்கள் உடனே சொல்லலாம் பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் அதெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ மது ஒழிப்புன்றது திடீர்னு எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி ஒரே நாள்லலாம் ஒழிக்க முடியாது. படிப்படியாக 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 தான் கொண்டு வரணும். அதுக்கு தான் எங்கள் தலைவர் சொன்னது kallukadaiயை கொண்டு வாங்கன்னு. இப்போ கேரளாவில் இருக்குது. கேரளாவில் வந்து இப்போ நீங்கள் மது ஒழிப்பு வந்து அங்கே நீங்கள் கொண்டு வந்தாலும் அவங்களுக்கு ஆல்டர்னேட்டாக அந்த கல்லு கடையை வந்து அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. ஏதோ தினம் சாப்பிட்றவங்களுக்கு தினம் வந்து அது ஒரு உணவு மாதிரி எடுத்துக்கொள்பவர்களுக்கெல்லாம் ஒரே நாளில் எல்லாத்தையும் நான் க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு இருந்தால் எத்தனை பேர் வாழ்க்கை கெடும். ஸோ எல்லாத்தையும் இவ்வளோ நாள் இருந்தது, கிட்டத்தட்ட நாற்பது வருடமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை படிப்படியாக தான் திட்டமிட்டு எல்லாமே பண்ண முடியும். மது ஒழிப்பு மாநாடுன்னு இப்போ திருமாசார் போடுறனால உடனே தமிழ்நாடு அரசாங்கம் எல்லா கடையும் பண்ணுறேன்னுவாங்களா? அவங்க கொள்கைப்படி கனிமொழி அம்மா என்ன பேசுனாங்க?
பேசுனது இல்லையா? ரெக்கார்டு இருக்குது சார். அதே வந்து ஏடிஎம்கே உடைய எடப்பாடி இருக்கிறச்ச என்னென்ன பேசுனாங்க, சாராய சாவை பற்றி என்னென்ன பேசுனாங்க, அதெல்லாம் இருந்துன்னு தான் இருக்கும். அரசியல் இது. அரசியல் செய்ததை போயிட்டு அந்த காலத்தில் நீங்கள் செஞ்சீங்களே, இப்போ என்ன செஞ்சீங்கன்னு நம்ம கேட்டால் இது தெரியாதா? இது அரசியல். இது இது வந்து இவங்க எதிர்கட்சியாக இருக்கிறச்ச ஒன்று பேசுவதும், ஆளுங்கட்சியாக இருக்கிறச்ச வேற ஒன்று பேசுகிறதும், இது தமிழ்நாட்டில் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக பார்த்து கொண்டு வரக்கூடிய விஷயம். இதில் வந்து உடனே இல்லை இல்லை இவர் மது ஒழிப்பு மாநாடு பண்ணுறனால உடனே திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா மது கடைகளும் மூடிடுவாங்களா? ஒரு பத்து கடையை குறைக்கிறேன்னு சொல்லுவாங்க, குறைக்க போகிறாங்க, அவ்வளோதான். குறைச்சிட்டு அந்த மற்ற கடையை சரக்கை வந்து இன்னொரு கடையில் போட போகிறாங்க, இவ்வளோதான். எந்த அரசாங்கமும் யாரும் வந்து இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சிஸ்டம் போடுவாங்க. இப்போ வந்து விலையேற்றம் பண்ணுறாங்க. விலையேற்றம் பண்ணுறதுனால அடுத்த ஆல்டர்னேட்டாக அவங்களுக்கு எங்கள் தலைவர் சொன்னது தான் இது போல் வந்து இதை கஷ்டப்பட்டு இந்த கெமிக்கலை குடிக்கிறதோட kallukadaiகளை திறந்தால் விவசாயம் வளரும், விவசாயத்தின் மூலியமாக நிறைய விஷயங்கள் வரும், kallukadai திறப்பதன் மூலியமாக விவசாயத்தில் மாபெரும் புரட்சி வரும். அது தென்னை மரமாக இருக்கட்டும், பனை மரமாக இருக்கட்டும், எல்லா விதமான விவசாயம் எந்த வறண்ட பூமி ராமநாதபுரம் பூமியிலேருந்து தென் மாவட்டத்திலலாம் வந்து இது ஒரு பெரிய பொ பொண்ணு கொளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதுக்கெல்லாம் அரசாங்கம் வந்து அதுக்கெல்லாம் ஒரு ஆல்டர்னேட் பண்ணுற மாதிரி அது போல் ஒரு மாநாடு போடுறதா இருந்தால் தான் thirumavalavan சாருக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு இது வரும். தவிர இது போல் ஒரு மது ஒழிப்புன்றதெல்லாம் போட்டாலும் இதுக்கெல்லாம் ஒரு ரெண்டு நாள் தான் மீடியாவில் இருக்கும், அதோட அதை மறந்து போயிடுவாங்க.
இப்போ அமெரிக்காவிலேருந்து முதலமைச்சர் திரும்பி வந்திருக்காரு தமிழ்நாட்டுக்கு. துணை முதலமைச்சராக உதயநிதியை கொண்டு வருவது குறித்தும் அமைச்சரவை மாற்றம் குறித்தும் அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. சொல்வதை தான் செய்யும், செய்யறது தான் சொல்லுவோன்ற திமுக விஷயம். அதே மாதிரி நீங்கள் கேட்கிற விஷயமும் எதிர்காலத்தில் நடக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு இருக்கிறார். கிட்டத்தட்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஆவறது உறுதி அப்படின்றது தான் இப்போ சமூக வலைதளங்களில் அவங்க உதயநிதி தரப்புல இருந்தும் அவருடைய ஃபாலோவர்ஸு கொண்டாடிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது. இந்த துணை முதலமைச்சர் அப்படின்றது வந்து ஏறத்தாழ உறுதியானது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லைங்க, அதாவது ஒரு க அரசியல்வாதியான்றதோட ஒரு astrology யாக எனக்கு தெரியினால அவர் அரசியல் வருவதுக்கு முன்பாக இருந்தே நான் சொல்லி கொண்டு வருது. இப்போ வந்து அவர் ராசியில் ஜென்மகுரு இருக்குது, நான் ஜோசியனா சொல்கிறேன்.
ம் ம்
ஸோ இந்த ஜென்மகுரு வந்து அடுத்த மா மே மாதத்துக்குள்ளே மாறும். இந்த மாற்றம் மாறுறதுக்குள்ளே அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துட்டு தான் அது வெளில போகும். எப்படி புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
அவர் ஜாதகம் எனக்கு தெரிஞ்சதுன்னு, அவர் ஜாதகம் நல்ல ஜாதகம்னு நான் ஏற்கனவே எல்லா இதுலேயும் சொல்லியிருக்கேன். ஸோ அவர் கண்டிப்பாக இந்த இப்போவே மந்திரின்னாலும் ஒரு துணை முதல் மந்திரிக்கு ஈக்குவலான ஒரு புரோட்டோகாலில் தான் இருக்கார். ஸோ துணை முதல்வர் மந்திரி என்று நீங்கள் எதிர்பார்க்கறதோட வேறு எல்லா லெவல்லையும் அவருக்கு வந்து எல்லா விதமான பொறுப்புகளும் கிடைக்கும்ன்றது தான் அஸ்ட்ராலஜிக்கலாக இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இதெல்லாம் நான் பெருசாக பார்க்கல. இது ஏற்கனவே நாங்கள் பேசின சப்ஜெக்ட் தான். ஸோ இது அந்த மந்திரி சபையில் மாற்றத்தில் அப்போயே அவர் மந்திரி ஆவார்ன்றதையும் நம்ம சொன்ன விஷயந்தான். அதே போல் வந்து அவர் விரைவிலே வந்து பெரிய பொறுப்புக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் அவருடைய ஜாதக ரீதியாக நான் பார்க்குறேன்.
சார், மதுரை ஆதீனம் வந்து திமுக அரசு செய்த முத்தமிழ் முருகன் மாநாடு, வள்ளலாருக்கு விழா கொண்டாடுனது, இதெல்லாம் குறிப்பிட்டு ஒரு பாராட்டியிருக்கிறாரு. அதே நேரத்தில் மதுவை கைவிட வேண்டும், புகைப்பழக்கத்தை கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி சாப்பிட்றதையும் தவிர்க்கணும், எல்லாம் சைவத்துக்கு மாறுங்க அப்படின்னு இருக்காரு. இப்போ மதுரை ஆதீனம் சைவம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம்தான் பெருசாக ட்ரோல் ஆகிட்டு இருக்குது.
ஏங்க, ஆதீனம் வந்து அசைவத்தை நல்லா வெட்டுங்க நான் சொல்ல முடியும். ஆதீனம் ரெண்டு லெக் பீஸ் வச்சு சாப்பிடுங்க நான் சொல்ல முடியும். ஆதீனம் வந்து அவங்க வந்து சைவ சித்தாந்தத்தில் இருக்கிறவங்கங்க. அவங்க வந்து எப்பயுமே வந்து மதுவுக்கு எதிரானவர்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புலாலுக்கு எதிரானவர்கள். அவர் சொல்ல வேண்டிய கருத்தை அவர் சொல்லியிருந்தாங்க இருப்பாங்க. வள்ளலார் சொன்ன கருத்துலேருந்து எவ்வளோ கருத்துக்கள் இருக்குது. அதாவதுங்க, சாப்பிடுவது மனிதனுடைய ஒவ்வொருத்தருடைய விருப்பம் என்பது. சைவம் நல்லதுன்னா சைவம் வந்து அதை விரும்புகிறவங்க அதை போய் சாப்பிட்டோம், அசைவம் ஏற்றுக்கிறவங்க அசைவத்தை சாப்பிட்டோம். நான் என்ன கேட்குறேங்க, மனிதனுடைய உணவு முறைன்றது காலங்காலமாக ஜீன்லேருந்து வரக்கூடியது. அந்த ஜீன்லேருந்து வரக்கூடியது. இப்போ நிறைய பேர் வந்து வெஜ்ஜு பியூர் வந்து வேகனாக மாறிட்டாங்க. அதாவது பால் கூட அவாய்ட் பண்ணுற அளவுக்கு இருக்காங்க. ஏன்னா அவங்க பாடி கண்டிஷன் ஒத்துக்கிறது இல்லை. அவங்களுக்கு வந்து ரெகுலராக வயிறில் வந்து கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன் இருக்குது. அதனால் சில பொருள்களெல்லாம் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணுறதுல பாலை கூட வந்து டைஜஸ்டிவில் வந்து சரி வரலன்னு நிறைய பேர் என் நண்பர்கள்லாம் கூட, நிறைய வழக்கறிஞர்கள்லாம் கூட அதில் இருக்காங்க. ஸோ அதே போல் வந்து யார் யார் சாப்பிட்றாங்க, சாப்பிட்றது வந்து நான் என்ன கேட்குறேன், ஆதீனம் ஐயா வந்து ஆதீனமாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், அதாவது நான் சொல்கிறது மடாதிபதிகள் இவங்களா இருக்கட்டும், நீ வந்து நல்ல ரெண்டு சிக்கன் பீஸ் சாப்பிடு, ரெண்டு மட்டன் குருமா சாப்பிடு, தலைக்கறி சாப்பிடுன்னா சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய கடமை, அவர் அந்த மடத்துக்கு இருக்கக்கூடிய விஷயம், அவர் சொல்வதை வந்து கரெக்டு. அது எத்தனை பேர் கேட்குறாங்க கேட்காதுன்றது ஒவ்வொருத்தருடைய உரிமை. ஆதீனம் அவர் பிரச்சாரம் வந்து இன்றைக்கி வெஜிடேரியன் பிரச்சாரம் வந்து உலகம் முழுவதும் எல்லா இடத்துலையும் இருக்குது. அவர் ஆதீனம் ஐயா வந்து சொன்னதில் வந்து எனக்கு ஒன்றுமே இல்லை. அவர் ம மதுவை பற்றியோ அல்லது வந்து மாமிசத்தை பற்றியோ அல்லது வந்து அவர் நல்ல விஷயங்களை பேசுவதோ ஜீவகரணத்தெல்லாம் அவர் பேசாமல் வேறு யார் பேசுவாங்கன்றது தான் என்னுடைய கேள்வி.
நன்றிங்க சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.